வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் மகிழ்ச்சி. எனது இந்த நூற்றி முப்பத்தி மூன்றாவது காணொளியில் நாம் தெரிந்து கொள்ளப் போவது என்னவென்றால், இரண்டு மிக முக்கியமான விஷயங்கள் தாங்க. முதலாவதாக, நம் மனதிற்கும் உடலுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு என்ன? இரண்டாவதாக, நம் எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் எவ்வாறு நம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும்? Counterclockwise: Mindful Health and the Power of Possibility, மன ஆரோக்கியம் மற்றும் சாத்தியக்கூறுகளின் சக்தி என்ற புத்தகத்தில் Ellen Langer எழுதியுள்ள மிக சுவாரஸ்யமான விஞ்ஞான ஆராய்ச்சியின் அடிப்படையிலான பல விஷயங்களை பார்ப்போம். மனம் எந்த அளவுக்கு உடலை பாதிக்கிறது? இதற்கு நான் சொல்ல போகும் இந்த கேள்விகளை பற்றி கொஞ்சம் யோசியுங்கள். நீங்கள் ஒரு இனிப்பை யோசித்து வாசனையை உணர்ந்து அந்த ஸ்வீட்டை சாப்பிடுவதாக கற்பனை செய்தால் உங்களின் இரத்த சர்க்கரை, அதாவது பிளட் சுகர் அளவு தற்காலிகமாக உயருமா? தங்கள் பற்கள் சிறந்த நிலையில் உள்ளன என்ற முழுமையாக நம்புபவர்கள் தங்கள் வருடாந்திர பரிசோதனையில் பாசிட்டிவ் ரிசல்ட்டை பெறுவார்களா? இளம் வயதிலேயே வழுக்கையாகி ஆனால் தங்களை தாங்களே வயதானவர்களாக கருதும் ஆண்கள் அதே வயதுடைய முழு தலைமுடி உடன் உள்ள மற்ற ஆண்களை விட உடல் ரீதியில் வயதானவர்களாக பார்க்கிறார்களா? கண்ணாடியில் இளமையுடன் தோன்றும் பெண்கள் மெதுவாக வயதாகிறார்களா? இந்த கேள்விகளுக்கான விளக்கங்களை பல கோணங்களில் ஆராய்வோம். ஒரு உண்மை சொல்லட்டுமா நண்பர்களே? ஒருத்தரோட கால வரிசை, அதாவது chronological age, date of birth என்ன என்று தெரியாமல் அவருடைய வயசு என்ன என்று அறிவியலால் கூட சொல்ல முடியாது. வயசாகும்போது நம் பார்வை மோசமாகிவிடும், நாட்பட்ட நோய்களை மாற்ற முடியாது என்றும் பலரில் பெரும்பாலும் நினைக்கிறோம், நம்புகிறோம். கவனமான ஆரோக்கியம், அதாவது மைண்ட்ஃபுல் Health என்பது எப்படி சரியாக சாப்பிட வேண்டும் அல்லது எப்படி மருத்துவ பரிந்துரைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி மட்டும் அல்ல. இது புதிய மருத்துவ காலம். நோய் பற்றிய பாரம்பரிய புரிதல்கள் மட்டும் முக்கியமல்ல. நமது உடல் நலம், அதாவது நம் நல்வாழ்க்கை, இரண்டு விஷயங்களை தாங்க எதிர்முறையாக கண்ட்ரோல் பண்ணுகின்றது. ஒன்று, நம்முடைய குறுகிய மனக்கோட்டம், அதாவது நேரோ மைண்ட் செட். இரண்டாவது வரம்பு மீறுதல், அதாவது எக்ஸீடிங் லிமிட்ஸ். இந்த இரண்டிலிருந்து நம்மை விடுவித்து கொண்டு நம்மோட சொந்த ஆரோக்கியத்தின் பாதுகாவலர்களாக மாறுவதற்கு நம்மால் மட்டுமே முடியும் என்ற புரிதல் தான் மிகவும் முக்கியம். ஆல்கஹால் அடிப்படையில் நமக்கு மோசமானது என்று பொதுவாக நம்புகிறோம். ஆனால் அதனுடன் நல்ல பலன்கள் பற்றி பலருக்கு தெரிவதில்லை. ரெட் வைன் உண்மையில் நல்லது என்று இப்போது ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. இருப்பதை அறிவதும் அது எப்படி இருக்க முடியும் என்பதை அறிவதும் ஒன்றில்லைங்க, வேறு வேறு என்ற புரிதல் அவசியம். அடுத்தது, எந்த வயதிலும் நம் ஆர்வம் நம் நினைவில் இருக்கும் வரைதாங்க. உதாரணமாக நாற்பது முதல் ஐம்பது வயதுக்குள் கண் பார்வை குறை குறை தொடங்கும் என்று நம்மில் பெரும்பாலோர் நம்புகிறோம். உண்மையில் இது எல்லாருக்கும் நடப்பதில்லை. ஆனாலும் பார்வை இழப்பு பெரும்பாலும் நடக்கிறது என்று ஆராய்ச்சி சொல்லுகிறது. நாமும் அடிக்கடி இதை முழுமையாக உண்மையாக நம்புகிறோம். படிப்பதில் சிரமம் ஏற்படும் போது நம் கண்கள் மோசமாகிவிட்டன என்பதை ஏற்றுக்கொள்கிறோம். கண்ணாடியை பெறுவதன் மூலம் இழப்பை சரி செய்கிறோம். அதற்கு பதிலாக நம் கண் பார்வை நமது ஆரோக்கியமான உணவு பழக்கத்தினாலும் சரியான கண் பராமரிப்பதனாலும் காலப்போக்கில் மேம்படும் என்று நினைத்தால் அதை சரி செய்வதற்கான வழிகளை நாம் உருவாக்க முடியும். பார்வையற்றவர்களுக்கு செவித்திறன் அதிகமாக இருப்பது போல காது கேட்காதவர்களுக்கு பார்வை நன்றாக தெரியும் என்பதும் சாத்தியம்தான். மருத்துவராக இருப்பது மிகவும் கடினம். ஆனால் நோயாளியாக இருப்பது மிக மிக கடினம். நாம் எப்போதும் வெற்றி அடைவோம் என்பதற்கு உத்தரவாதமே இல்லை. ஆனால் நாம் சரியாக சிந்தித்து செயல்பட்டால் கட்டுப்படுத்த முடியாது என்று நாம் நினைத்ததை கூட வென்றிருப்போம். எந்த ஒரு விஷயத்திலையும் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை என்றால் வேறு வேறு வழிகளை தேடவே மாட்டோம். நாம் உறுதியாக இருக்கும்போது உலகின் நிச்சயமற்ற தன்மைகளை நாம் அங்கீகரிக்கிறோமோ இல்லையோ, கண்மூடித்தனமாக நம்புகிறோம். நாம் ஆரோக்கியமாக இருக்கும்போது நம் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் கவனம் செலுத்த தேவையில்லை என்று கற்பனை செய்கிறோம். அதே நேரத்தில் நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது நம்மை குணப்படுத்தும் மருத்துவர்களை கேட்டு, அவர்கள் தகவல்களை கேட்டு குணமாக முடியும் என்று கற்பனை செய்து கொள்கிறோம். பொதுவாக ஆரோக்கியத்தை பற்றி நம்மை விட மருத்துவர்களுக்கு அதிகம் தெரியும், உண்மைதான். ஆனால் மற்றவர்களை விட நம்மை பற்றி நாம் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மை நாமே அறிந்து கொள்வதை விட யாராலும் நம்மை அறிய முடியாது என்ற உண்மையை கருத்தில் கொண்டு மருத்துவ உலகத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
ஒரு தகவலை உண்மையாக ஏற்றுக்கொள்ளும் போது அறிவுரையை மருந்து சீட்டு என்று கருதி செயல்படுகிறோம். ஒரு நோயறிதல் பல தனி நபர்களின் சராசரி அனுபவங்களை விவரிக்கிறது. It is a statistical average. அதனால் அது எந்த ஒரு தனிநபரின் அனுபவத்தையும் எந்த ஒரு தருணத்திலும் பேசாது. நான் இரண்டு நண்பர்களுடன் நடைப்பயணத்தில் இருந்தேன். ஒருவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை விவரித்தார். அவர் கழிப்பறையின் மீது நின்று ஒரு வேலை செய்து கொண்டிருந்த போது வழுக்கி விழுந்தார். அதனால் அவருக்கு பல தையல்கள் போடப்பட்டன. நான் அவரிடம், நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம் என்ன என்று கேட்டேன். அவர் சொன்னார், பீங்கான் கழிப்பறைகளில் நிற்கக்கூடாது என்று. ஒருவேளை பாடம் பின்பற்ற பின் சொல்ல நான் சொல்லும் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சில வேலைகளை நீங்களே சரி செய்ய முயற்சிக்காதீர்கள். புதிதாக எதையும் முயற்சிக்கும் போது நீங்கள் தனியாக இல்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்காதீர்கள். உங்கள் எடையை பரிசோதியுங்கள். இன்னும் பல இருக்கலாம். அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள முயற்சிப்பதற்கு பதிலாக அனுபவத்தை கற்றுக்கொள்வதற்கு தாம் நாம் முயற்சி செய்கிறோம். ஒரு சூழ்நிலையில் நாம் எதை பார்க்க கற்றுக்கொண்டோமோ அதுதான் பெரும்பாலும் நாம் பார்ப்பதை தீர்மானிக்கிறது. பரம்பரை பாரம்பரிய அனலாக் கடிகாரத்துக்கும் டிஜிட்டல் கடிகாரத்துக்கும் உள்ள வித்தியாசங்களை கவனியுங்கள். ஒரு டிஜிட்டல் வாட்ச் நமக்கு நேரத்தை மிக தெளிவாக காட்டுகிறது. ஆனால் அது காட்டுவது நேரத்தை மட்டுமே. ஒரு அனலாக் வாட்ச் நமக்கு என்ன சொல்கிறது? கடந்து வந்த நேரம், அடுத்து செலவிட நமக்கு உள்ள நேரம், இந்த மாறுபாட்டை நமக்கு உணர்த்தும் பயன்பாடு, இவை அனைத்தும் நம் நினைவாற்றலை தூண்டுகின்றன. நம் அன்றாட வாழ்க்கைக்கு பொருத்தமற்ற உண்மைகளை விட நமக்கு அர்த்தமுள்ள தகவல்களை நாம் நினைவில் வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். A D H D, attention deficit hyperactivity disorder என்பது கற்றல், நினைவாற்றல் மற்றும் பிற உயர்நிலை செயல்பாடுகளுடன் கவனத்தை பாதிக்கும் ஒரு புதுமையான ஒரு பொதுவான இயலாமையாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. கிட்டத்தட்ட நாம் செய்யும் அனைத்திற்கும் ஓரளவு கவனம் தேவைதான். ஆனால் ஏடிஹெச்டி நோயால் கண்டறியப்பட்டவர்கள் பல விஷயங்களில் அவர்களுக்கு பிடித்த விஷயத்தில் மற்ற சராசரி மனிதர்களை விட மிக அதிகம் கவனம் செலுத்த முடியும். ஜார்ஜ் வாஷிங்டன் தன் உடலில் உலோக கம்பிகளை செலுத்துவதன் மூலம் பல்வேறு உடல் நோய்களை குணப்படுத்த முடியும் என்று நம்பினார்.
ஜார்ஜ் வாஷிங்டன் துரதிருஷ்டவசமாக தொண்டை நோய் தொற்றுக்கு சிகிச்சை சிகிச்சை அளிப்பதற்காக அவரது உடலில் இருந்து ஒரே நாளில் அதிக ரத்தம் வெளியேற்றப்பட்டதால் அவர் இறந்தார். இந்த உண்மை சம்பவம் எவ்வாறு ஒரு மனிதனின் நம்பிக்கை அவன் இறப்பிற்கே காரணமாக அமைந்து விடுகிறது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஒரு சுவாரஸ்யமான ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் உடற்பயிற்சி மையத்தில் பங்கேற்றவர்களுக்கு வழக்கமான உடற்பயிற்சிகளை தொடங்குவதற்கு முன்பு ஆற்றலை அதிகரிக்கும் பானம், அதாவது எனர்ஜி ட்ரிங்க் வழங்கப்பட்டது. ஒரு குழுவிற்கு பானத்தின் விலை இரண்டு புள்ளி எண்பது ஒன்பது டாலர்கள் என்று கூறப்பட்டது. மற்றொரு குழுவிற்கு அதே பானம் வெறும் ஜீரோ பாயிண்ட் எயிட் நைன் டாலருக்கு விற்கப்பட்டது. மொத்தமாக வாங்கியதால் தள்ளுபடி விலை என்று அவர்கள் சொல்லப்பட்டது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால், குறைக்கப்பட்ட விலை குழுவில் உள்ளவர்கள் தங்கள் உடற்பயிற்சியின் தீவிரத்தை குறைவாகவே மதிப்பிட்டனர். மேலும் வழக்கமான விலை குறை விட குழுவை விட அவர்கள் மிகவும் சோர்வாக இருந்ததாக சொன்னார்கள். உளவியல் உளவியலில் மனம் மற்றும் உடலை பற்றிய ஒரு இரட்டை கண்ணோட்டம் மிகவும் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த நூற்றாண்டின் இறுதி வரை உளவியல், அதாவது சைக்காலஜி, தத்துவத்தின், அதாவது பிலாசபியின் ஒரு கிளையாக இருந்தது. மேலும் தத்துவவாதிகளின் மனத்திலிருந்து சைக்காலஜி கருத்துக்களை எடுத்துக்கொண்டது. பலருக்கு தெரியும், நாம் கண் பரிசோதனை செய்யும் போது இந்த அனுபவம் இருந்திருக்கும். நம்மை எழுத்துக்களை படிக்க சொல்வார்கள். அப்போது பெரிய எழுத்துக்கள் மேலாகவும் படிப்படியாக அளவு குறைந்து வந்து மிகச்சிறிய எழுத்துக்களாகவும் இருக்கும். நம்மால் ஒரு குறிப்பிட்ட அளவு படிக்க முடியும். அதற்கு பின் நாம் படிக்க முடியவில்லை என்று சொல்லும்போது அதற்கு ஏற்ப நம்முடைய கண்ணாடிகளை தயார் செய்கிறார்கள். ஒரு ஆராய்ச்சி செய்யப்பட்டது. அதில் பல குழுக்களாக பிரிக்கப்பட்டு அவர்களை படிக்க சொன்னார்கள். ஒரு மாற்றம் என்னவென்றால், மேலே சிறிய எழுத்துக்களாகவும் படிப்படியாக பெரிய எழுத்துக்களாகவும் வடிவமைக்கப்பட்டு எல்லாரையும் படிக்க சொன்னார்கள். இப்போது முதலில் அவர்களால் படிக்க முடியாத எழுத்துக்களை இப்போது அவர்களால் படிக்க முடிந்தது. எப்படி சாத்தியம்? படிப்படியாக எழுத்தின் அளவு குறையும் போது ஒரு கட்டத்தில் நம்மால் படிக்க முடியாது என்ற முடிவுக்கு நாம் ஏற்கனவே வந்து விடுகிறோம். அதனால் நம்மால் படிக்க முடிந்த எழுத்துக்களை கூட நம்மால் படிக்க முடியாமல் போய்விடுகிறது. ஆக கண் பார்க்கவில்லை, மனமே பார்க்கிறது. கண் பார்வை குறைவாக இருப்பதற்கு காது நன்றாக கேட்கும். அதே போல காது நன்றாக கேட்பவர்களுக்கு, காது நன்றாக கேட்காதவர்களுக்கு கண் நன்றாக தெரிவதற்கும் வாய்ப்புகளும் உள்ளன.
உளவியாளர்கள் டெஃபைன் பேலியர் மற்றும் சீன் கிரீன் உண்மையில் வீடியோ கேம் வீடியோ கேம்கள் விளையாடுவதன் மூலம் காட்சி திறன்களை மேம்படுத்த முடியும் என்று கண்டறிந்துள்ளார்கள். சுவாரஸ்யமாக என்ன நடக்கும் என்பது பற்றிய நிச்சயமற்ற தன்மையே இந்த முன்னேற்றத்துக்கு காரணம் என்றும், அது எப்போது நடக்கும் என்றும் எதை எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரியாத போது நாம் கவனத்துடன் இருப்போம் என்று கூறுகிறார்கள். சர்ச்சைக்குரியதானாலும் நாம் உடற்பயிற்சிக்கு தேவையான அளவு நூற்றி ஐம்பது கிலோ கேலரிஸ் தான். இதை பல வேளைகளாலும் முப்பது நிமிட நடை உள்பட அடைய முடியும். பிஎம்ஐ அதாவது பாடி மாஸ் இண்டெக்ஸ் ஒரு தனிப்பட்ட மனிதனின் உடல் பருமனை அளப்பதற்கு அல்ல. உண்மையில் இது ஒரு மனிதனின் உடல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை அளப்பதற்கான பொதுவான ஒரு கணிப்பு தான். இது நமது தசைக்கும் கொழுப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்வதே இல்லை. ஆக அதிக தசை உள்ளவர்களுக்கு இந்த அளவீடு சரியாகவே பொருந்தாது. இதை நாம் புரிந்து கொள்வது அவசியம். காணொலியில் சொல்லப்பட்ட உதாரணங்களும் ஆராய்ச்சியின் அடிப்படையிலான உண்மை சம்பவங்களும் எடுத்துக்காட்டுகளும் சொல்வது என்ன? நமது குறுகிய கண்ணோட்டத்தினாலும் அறியாமையாலும் நாம் எடுக்கும் சிறு சிறு முடிவுகள் கூட நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மிகுந்த எதிர்மறை பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இப்படி மனதிற்கும் உடலுக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பை மேலும் பல எடுத்துக்காட்டுகளுடன் இந்த புத்தகத்தில் விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் நீங்கள் இதுவரை நீங்கள் கேட்ட சுவையான செய்திகளும் கருத்துக்களும் இந்த புத்தகத்தின் சாராம்சம்தான். இந்த புத்தகத்தை முழுமையாக படிப்பதன் மூலம் மேலும் பல அறிவுபூர்வமான நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கற்று உங்கள் உடல் நலத்தை பல மடங்கு மேம்படுத்த என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. என் சேனலில் பதிவாகியுள்ள பலதரப்பட்ட வித்தியாசமான தலைப்பிலான நூற்றுக்கும் மேலான காணொளிகளை கண்டு கேட்டு ரசித்து கற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.